வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானா பக்கத்தில் பாரதி நகர். கரெக்டாக ரவுண்டனாலிருந்து ஒரு நூற்றம்பது மீட்டரில் அந்த பாரதி நகரில் மெயின் ரோட்டு பக்கத்தில் அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு சதுரடியில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமோட ரெண்டு வீடும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமோட ஒரு வீடும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் மூணு வீடாக இருக்குது. ரேண்டல் பர்பஸ்க்கு சூப்பரான வீடு, புது வீடு, நார்த் ஃபேஸிங்கில் கட்டியிருக்காங்க. இப்போ தான் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு பெயிண்டிங் வேலை நடந்துகிட்டு இருக்கு. புது வீடு தான், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. கீழே நாம இருந்துக்கிட்டு மேலே ரெண்டையுமே ரெ ரெண்டு கொடுத்துக்கலாம். இல்லை மொத்தத்திலே மூணையுமே ரெண்டில் கொடுத்தா ஒரு நல்ல இன்கம் வந்துக்கிட்டு இருக்கும். குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டர்லேயே வீடு வந்துடும். பாரதி நகர் நல்ல ரீச்சான ஏரியா, நல்ல ஏரியா, நல்ல டெவலப்பான ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. குத்துக்கல் வலசை பஞ்சாயத்தில் வரும் இது. லோன் பண்ணி எடுக்கனாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லோன் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு ரெண்டு கேட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முன்னாடி தனித்தனி கேட்டு ரெண்டு வீட்டுக்குமே. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பைக் விடுறது மாதிரி பார்க்கிங் ஏரியா இருக்குது. கார் பார்க்கிங் வெளியே நிப்பாட்டிக்கலாம் காரை. பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. முன்னாடியே சம்பு இருக்குது. சம்பில் இருந்து கரெக்டாக மூணு டேங்குக்கும் தண்ணி போகிறது மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஃபர்ஸ்ட் வீடு முன்னாடியே ஒரு சிட் அவுட் ஏரியா வந்துடும். சிம்பிளாக மெயின் டோரு. மெயின் டோருக்கு அப்புறமா பத்துக்கு பதினாறில் ஒரு நல்ல பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய ஹால். சொந்தமாக ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கு எப்படி கட்டணுமோ அதே மாதிரி நல்ல நீட்டாக சூப்பராக கட்டியிருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் நல்லா இருக்குது. பெயிண்டிங் ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வீட்டில் நாம் இருந்துக்கிட்டு மற்ற ரெண்டையும் ரெண்டில் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். இல்லை மூணையும் சேர்த்து ரெண்டில் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூம். ரெண்டு பெட்ரூமுக்கு காமன் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட கிச்சன் எட்டுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் நல்ல பெரிய கிச்சன். சைடில் டைனிங் ஏரியா செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய கிச்சனாக இருக்குது. டைனிங் ஏரியா இது. இது டைனிங் ஏரியாவை யூஸ் பண்ணணும்னு பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இதில் வாஷிங் மிஷின் பாயிண்ட் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். வீட்டோட பேக் டோர் சேஃப்டி கட்டும் சேர்த்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி துணி துவைக்கிற மாதிரி கல் வச்சு கொடுத்துருக்குறாங்க ரெண்டு வீட்டுக்குமே கீழே.
நல்ல பெரிய வீடு. இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரெண்டலுக்கு வீடுகள் டிமாண்டு தான். குறைஞ்சது ஒரு வீடு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் வாடகை போகும். மொத்தத்தில் மூணு வீடு இருக்குது. ஒரு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா வாடகை வரும். வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டாவது வீடு. இதுவும் சேம் அதே மாதிரி தான், அதே மாதிரி தான். ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட இருக்காது. ஒரு சிட் அவுட் ஏரியா, ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன் வந்துடும். ஒரே மாதிரி தான் இருக்கும் ரெண்டுமே. ஒரு நல்ல ரெண்டல் வந்துக்கிட்டு இருக்கும் இந்த ஏரியாவில். இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும் ரெண்டல் வந்து. ஏன்னா டிமாண்டு தான் வீடு. சேம் அதே மாதிரி தான் இருக்கும், எல்லாமே அப்படியே இருக்கும், ஒரே மாதிரியே இருக்கும். சுற்றி காம்பவுண்டு தான், சுற்றி வந்துடலாம் வீட்டை. ரெண்டாவது மேலே போகிற ஸ்டேர்கேஸுக்கு கீழே போர்வெல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்வெல்லில் கம்ப்ரஸர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அது போக அவுட் சைடில் ஒரு பாத்ரூம் காமனாக இருக்குது. சுற்றி காம்பவுண்டு தான். இதில் ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க காமனாக. வெளியிலேருந்து யாரும் வந்தால் கூட நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. மேல்மாடி ஃபஸ்ட் ஃப்ளோர். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமோட ஒரு வீடு இருக்குது. இன்னொரு இடம் காலியாக இருக்குது. இதில் நீங்கள் தேவைன்னா கூட இன்னொரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ரெண்ட் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம். இதில் இன்னொரு வீடு கட்டி மொத்தம் நாலு வீடாக நீங்கள் ரெண்டில் கொடுத்துக்கலாம். மேலே உள்ள வீடு ஒரு சின்னதாக ஒரு பால்கனி, ஒரு பெரிய ஹால். பத்துக்கு பதினாறில் ஒரு நல்ல பெரிய ஹால். ஹாலுக்கு அப்புறமா ஒரு பெரிய கிச்சன். கிச்சன்லேயே சைடில் ஒரு பெட்ரூமும் ஒரு பாத்ரூமும் காமனாக வந்துடும். பெட்ரூம் பெரிய பெட்ரூம், கிச்சனும் நல்ல பெரிய கிச்சனாக வச்சுருக்கிறாங்க. பாத்ரூம் கீழ்ப்பக்கம் இடம் கிடக்கு. அதிலே ஒரு வீடை நீங்கள் ஒரு பத்து ரூபாலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் செலவாகும். ஒரு நல்ல வீடை கட்டிடலாம். கட்டிட்டிங்கன்னா மொத்தம் நாலு வீடாயும் ஒரு ரேண்டலுக்கு சூப்பராக ஒரு ப்ராப்பர்ட்டி ஆயிரும். ஹில்ஸ் வியூ சூப்பராக இருக்கும் இங்கேருந்து பார்க்க. குற்ற குத்துக்கல் வலசை ரவுண்டெல்லாம் இருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் வரும்.
இதோட ரேட் டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்ரூவல் பிளாட் தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி, இல்லை விற்கனாலும் சரிங்களா, தொடர்பு கொள்ளலாம். நன்றி.